Ayyanar Thunai சீரியலில் அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். மறுநாள் காலையில் எந்திரிச்சு வந்த சோழன்கிட்ட இந்த மாதிரி ஒரு கிளைண்ட்டுக்கிட்ட பணம் கொடுக்கணும், நீங்கள் தயவு செஞ்சு இந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்துருங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சோழன், என்கிட்ட ஏன் கொடுக்குறீங்க, அதான் உங்கள் பையன் இருக்காங்களே அவங்கக்கிட்ட கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா, தாஸுக்கு இந்த மாதிரி காலில் அடிபட்டிருக்கு, வண்டி ஓட்ட முடியாது, அதனால் நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே அப்போ டிரைவர் இருப்பாங்கள்ல, அவங்கக்கிட்ட கொடுத்து விடுங்க, இது என்ன ஒரு ரூபா ரெண்டு ரூபா துட்டாப்பா நாங்கள் அவங்கக்கிட்ட கொடுத்து விடுறதுக்கு, அவங்க என்னதான் இருந்தாலுமே நம்மளுக்கு மூணாவது மனுஷங்க தான், எந்த அளவுக்கு பத்திரமா அவங்க பைசாவை கொண்டு போவாங்கன்னு தெரியாது, அதே மாதிரி அதுலேருந்து எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, அதனால தான் நாங்கள் உங்களை சொல்கிறோம் மாப்பிள்ள, நீங்கள் தயவு செஞ்சு போயிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா, அப்போ தான் இவ்வளோ தூரம் சொல்கிறாங்களே, நீங்கள் போயிட்டு வாங்க தைரியமாக அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. சோழனுமே இதில் எதுவும் உள்குத்து இருக்குமோன்னு சொல்லி சந்தேகத்திலேயே பணப்பையன் வாங்கிட்டு கிளம்புறாங்க. அதில் பணமும் நகையுமே இருக்குது. சோழன் வண்டியில் போகும்போது சொல்கிறாங்க, இவர் எதுக்காக நம்மக்கிட்ட கொடுத்து விடாருன்னு தெரியலையே, ஏதாவது பிளான் வச்சுருப்பாரோ, சரி பணத்தில் என்னதை வச்சிருக்க போகிறாரு, நம்ம பாட்டி கொண்டு போய் கொடுத்துட்டு அப்படியே திரும்பி வரப்போகிறோம், நம்மளை டிரைவரை யூஸ் பண்ணுறதே இந்த ஆளுக்கு ஒரு வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே போகிறாங்க. அப்படி போகிற வழியில் ஒருத்தங்களுக்கு வலிப்பு வந்து கீழே கிடக்கிறத பார்க்குறாங்க. நம்ம இறங்கி ஹெல்ப் பண்ணுவோன்னு சொல்லிட்டு பரிதாபப்பட்டு போய் இறங்கி ஹெல்ப் பண்ண போகிறாங்க. அப்படி போனதுக்கப்புறம் தான் தெரியுது அது எல்லாமே ஒரு ட்ராப்புன்னு சொல்லிட்டு சுற்றி ஒரு அஞ்சாறு பேர் வந்துட்டு நம்ம சோழனை கட்டி போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. இதை அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. சோழனை நல்லா அடித்து போட்டுட்டு கையில் உள்ள பணப்பையை தூக்கிட்டு ஓடிடுறாங்க. இதை பார்த்ததுமே நம்ம சோழனுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியலை. ஃபோனுமே கீழே விழுந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. ஆனால் இங்கே தாஸ் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம சோழன் கிளம்பி ரொம்ப நேரம் ஆகுது, இந்நேரம் அவர் வந்து கண்டிப்பாக கிளைண்ட்டுக்கிட்ட போய் கொடுத்துருக்கணும், ஆனால் கிளைண்ட்டு கால் பண்ணி இன்னுமே பணம் வரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு ஒரே பயமாக இருக்குதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா, அப்படியெல்லாம் சோழன் பண்ணுற ஆள் கிடையாது, அவர் வண்டி நல்லா தான் ஓட்டுவார், ஒருவேளை ஏதாவது ஆக்சிடெண்ட் ஏதாவது ஆகியிருக்குமா இருக்கும், ஏதாவது அடிபட்டிருக்குமா இருக்கும், ஏன் இவ்வளோ தாமதம் ஆக போகுது அப்படின்னு சொல்லி நிலா சொல்கிறாங்க. யாரு கண்டா, அவன் ஏற்கனவே ஒரு திருட்டு பைய, அவங்க வீடு வேற இவ்வளோ ஏழ்மையாக இருக்குது, அதனால் அந்த பணத்தை எடுத்துகிட்டு ஓடுனாலும் ஓடிருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. சோழன் இப்படி பண்ணக்கூடிய ஆள் கிடையாது, நான் இப்போவே சோழனுக்கு கால் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கால் பண்ணுறாங்க. ஆனால் ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு தான் வருது. இதை பார்த்ததுமே அவங்களே கொஞ்சம் சந்தேகப்பட தான் செய்கிறாங்க. இதை தூண்டுற வகையில் நம்ம நிலாவோட அப்பா சொல்கிறாங்க, பாத்தியாம்மா, எனக்கு தெரிஞ்சு நம்ம நேற்று ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணுறதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம், அவர் ஒருவேளை அந்த பிஸ்னஸ் ஐடியாவை இன்க்ளூட் பண்ணுறதுக்கு தான் பணத்தை எடுத்துட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. நிலாவோட அண்ணன் சொல்கிறாங்க, அவன் கண்டிப்பாக திருடிட்டு தான் போயிருப்பான், எப்படா அவனுக்கு மொத்த சொத்து கிடைக்கும், நம்ம இங்கேருந்து போயிடலான்னு சொல்லிட்டு தான் நினச்சிக்கிட்டு இருப்பான், மொத்த சொத்தெல்லாம் நிலா பேரில் நம்ம எழுதி வைக்க மாட்டோம்னு தெரிஞ்சதுமே தான் கிடைச்ச பணத்தை எடுத்துகிட்டு அவன் ஓடி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னலாமோ பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே நிலா, சோழன் அப்படிலாம் கிடையாது, நான் இத்தனை மாதமாக அவங்க கூட வாழ்ந்திருக்கேன், எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஏமா உனக்கு ஒன்றுமே தெரியாதுமா, நீ சின்ன பொண்ணு, இன்னும் வெளி உலகம் உனக்கு தெரிய மாட்டேங்குது, அவ்வளோ மோசமாக இருக்குது, அதில் இவன் மட்டும் என்ன விதி வழக்கா அப்படின்னு சொல்லி மண்டையை கழுவுறாங்க. நிலாவுமே அதை நம்ப தான் செய்கிறாங்க. ஏன்னா அவங்க சந்தேக பார்வையில் தான் நிற்கிறாங்க. அதே மாதிரி இங்கே சோழனுமே அடிபட்டு எந்திரிச்ச உடனேயே ஃபோனை பார்க்குறாங்க. ஃபோன் ரொம்ப உடஞ்சிருக்குது. சரி, இதில் வந்து நிலாவுக்குமே நம்ம கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ண முடியாது, போலீஸ்க்குமே சொல்ல முடியாது, என்ன பண்ணன்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போய் இந்த மாதிரி நாங்கள் ஒரு பெரிய வீட்டு மனோகர் இருக்கார்ல பிஸ்னஸ்மேன், அவரோட மருமகன் தான், இந்த மாதிரி நான் பணம் கொண்டு வரும்போது இந்த மாதிரி மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி எல்லா விவரத்தையுமே சொல்கிறாங்க. சொன்ன உடனேயே அவங்க சரி அது எங்களுக்கு தெரிஞ்சவர் தான் மனோகருங்கிறது, அவர் இந்த ஏரியாவிலே ஒரு பெரிய புள்ளி, அவர்கிட்டே இப்படி பணத்தை அடிச்சிட்டாங்களா, நீங்கள் வீட்டுக்கு கலங்காமல் போங்க, நாங்கள் கண்டிப்பாக தேடி கொண்டு வரோன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சோழன் நம்பிக்கையோட வீட்டுக்கு போகிறாங்க. போன இடத்துல ஆனாலும் எப்படி நம்ம பணத்தை தொலைச்சிட்டோன்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்களோன்னு சொல்லி பயந்துக்கிட்டே வீட்டுக்குள்ளே போகிறாங்க. ஆனால் வந்ததுமே நம்ம சோழன்கிட்ட எல்லாருமே கேட்டு பணப்பைய எங்கன்னு தான் சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதுமே சோழன் இந்த மாதிரி நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா சொல்கிறாங்க, நீங்கள் உண்மையாக தானே சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன நிலா, நீயுமே என்னைய சந்தேகப்படுறியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா, நான் சந்தேகப்படலை, நீங்கள் சொல்கிறது உண்மை தானேன்னு சொல்லி தான் கேட்குறேன். ஏன்னா நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே பொய் சொல்லி விளையாடுவீங்க, அந்த மாதிரி எதுவும் சொல்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. உடனே சோழனுமே நான் உண்மையை தான் சொல்கிறேன், இந்த மாதிரி போலீஸ்லேயுமே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலாவோட அப்பாவுக்கும் அண்ணனுக்குமே ஷாக் ஆகுது. எங்கே நம்மளோட விஷயம் வெளியில் வந்துருமோன்னு சொல்லிட்டு பூசி முழுகிறதுக்காக, நீ நடிக்காதடா, நீ தான் பைசாவை எங்கேயோ எடுத்து வச்சிருப்ப, அது எப்படி நீ போகும்போது யாருக்கும் இந்த மாதிரி ஆகும், அவங்க வந்து பணத்தை எடுத்துகிட்டு போயிடுவாங்க, இதெல்லாம் நாங்கள் நம்புறதா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஏன்னா நிலாவோட அப்பாவும் அண்ணனுமே சோழனை எப்படியாவது அவங்க அடித்து கொன்றுவாங்க, சோழன் இந்த பணத்தை எடுத்துகிட்டு ஓடிட்டான் நிலாவை விட்டுட்டுன்னு சொல்லி கதை கட்டலான்னு சொல்லி தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் சோழன் திரும்ப வருவாங்கங்கிறது யாருமே எதிர்பார்க்கல. அந்த பணம் போனது கூட நிலாவோட அப்பாவுக்கும் அண்ணனுக்குமே பெருசாக தெரியல. சோழன் எப்படி உயிரோட வந்தான்னு சொல்லி தான் அவங்க ரெண்டு பேருமே ஷாக் ஆகி முழிக்கிறாங்க. அதனால தான் சரி இவனுக்கு ஒரு கெட்ட பேராது வரணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இவன் தான் பணத்தை எடுத்துட்டான்னு சொல்லி மாறி மாறி பழிய போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே சோழன், என்கிட்ட எந்த பழியும் கிடையாது, நான் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துட்டேன், அதனால் அவங்களே இப்போ தேடி என்ன ஏதுன்னு சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. இப்படி எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கும்போது போலீஸுமே உள்ளே வராங்க. அதை யாருமே எதிர்பார்க்கல. நிலாவோட அப்பாவையும் அண்ணனையும் பார்த்த உடனே போலீஸ் வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் தான் கைது பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம நிலாவும் எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்படி போலீஸ் வீட்டுக்குள்ளே வரவுமே அவங்க கூட ஒரு ரெண்டு பேரை கூட்டிகிட்டு வராங்க. அதை பார்த்ததுமே சோழன், இவனுங்க தான் சார் என்னோட பையன் என்கிட்ட இருந்து பிடுங்கிட்டு போனாங்க, என்னை அடித்து போட்டுட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே நாங்கள் சிசிடிவியில் பார்த்துட்டோம் சார், நாங்கள் அதனால தான் கைது பண்ணியிருக்கோம், இவங்களை அடித்து விசாரித்ததில் ஒரு உண்மை வெளியில் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சோழன் நிலா எல்லாருமே ஆர்வமாகி யார் சார், யார் இந்த மாதிரி பண்ண சொன்னான்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அப்புறம் தான் தெரியுது நம்ம மனோகர் தான் இதெல்லாம் பண்ண சொல்லியிருக்காங்கன்னு. அந்த அடியாள் வந்து நம்ம மனோகரை கை காமிச்ச உடனே நம்ம நிலா எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக் ஆகுது. அப்பா நீங்கள் ஏன்ப்பா இதெல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. அதுக்கு நம்ம நிலாவோட அப்பாவுமே ஒன்றுமே பேச முடியாமல் அமைதியாக நிற்கிறாங்க. அப்பந்தான் புரியுது நம்ம சோழனுக்கு, அப்போ என்ன பழி வாங்குறதுக்கு தான் நீங்கள் இவ்வளோ தூரம் இறங்கியிருக்கீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதுமே நிலா, என்னது உங்களை பழி வாங்குறதுக்கா, உங்களை ஏன் ஏன் அப்பா பழி வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போந்தான் நம்ம சோழன் நிலா கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு வாரத்தில் நம்ம ரெண்டு பேர்த்தையும் பிரித்து கட்டுறதா உங்கள் அப்பா பெட் கட்டி தான் என்னைய இங்கே கூட்டிகிட்டு வந்தாருன்னு சொல்லிட்டு. இதை கேட்டதுமே நிலா, நீங்கள் இதை முன்னாடியே ஏன் சொல்லலை, சொல்லியிருந்தா நம்ம இந்த வீட்டுக்கே வந்திருக்க வேண்டாமே அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. உடனே சோழன், உங்கள் அப்பா இந்த மாதிரி பெட் கட்டி இது பண்ணாலுமே நீங்கள் அவர் மேலே உண்மையான பாசம் வச்சுருக்கீங்க, அவர் உங்ககிட்ட பேசும்போது நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக தான் இருந்தீங்க, உங்கள் சந்தோஷம் நிலைக்கணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் எல்லாத்தையுமே பொறுத்துட்டு போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா, நீங்கள் ஏன் சோழன் இந்த மாதிரிலாம் பண்ணீங்க, எங்கள் அப்பா பாருங்க இப்போ எந்த அளவுக்கு பிளான் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட போய் கேட்குறாங்க. இப்போ அவங்களுக்கு சோழன் அப்படி என்னதாப்பா பண்ணாங்க, எதுக்காக இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணுறீங்க, நான் அவரை கல்யாணம் பண்ணது ஒரு பெரிய குத்தமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே சண்டை போடுறாங்க. உங்களோட பிடிவாதத்தினால இப்படி வந்து நிற்கிறீங்களே, இப்போ உங்களை தான் கைது பண்ணிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு கவலைப்படுறாங்க நிலா. அப்போவுமே மனோகர் கொஞ்சம் அடங்க தான் மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்க வச்ச அடியாலே அவங்கள காட்டி கொடுத்த உடனே இவங்களுக்கு என்ன செய்கிறதுனே தெரியலை. அந்த கோபத்தில் நம்ம சோழனை பிடிச்சி, நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு உனக்கு என் பொண்ணு தேவை, ஒழுங்கா என் பொண்ணை விட்டுட்டு ஓடி போயிரு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு கிளம்புறாங்க. இதை பார்த்ததுமே நிலா நம்ம அப்பா இன்னுமே மாறலேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்பட்டு அழுகுறாங்க. இதை பார்த்ததும் தான் சோழன், ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் தயவு செஞ்சு அழாதீங்கன்னு சொல்லி அவங்கள ஆறுதல் படுத்துகிறாங்க.